வணக்கம் ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் பிஸ்பி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். இந்தியா புரூனே நாடுகளுக்கு இடையேயான இருதரப்பு உறவுகள் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு சுல்தானுடன் இன்று பேச்சுவார்த்தை மேற்கொண்டார். உலகளாவிய திறன் மையம் சென்னையில் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் சிக்காகோவில் கையெழுத்தானது. வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாநில அரசின் சார்பில் சென்னையில் இன்று நடைபெற்றது. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறந்துவிடப்படும் உபரி நீரின் அளவு இன்று இருபதாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது கன அடியாக அதிகரித்துள்ளது. தைபே ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதி சுற்றுக்கு சதீஷ்குமார் கருணாகரன், சங்கர் சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். இந்தியா புரூனே நாடுகளுக்கு இடையேயான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து புரூனே சுல்தானுடன் ஆலோசித்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புரூனே தலைநகர் பந்தர் சேரி பெகவானில் சுல்தான் ஹாஜி ஹசனல் போல்கியாவுடன் இன்று இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்ட பின் பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரு நாடுகளும் வர்த்தக உறவுகள், வர்த்தக தொடர்புகள் உள்ளிட்டவற்றை மேலும் விரிவுபடுத்துவது குறித்து ஆலோசித்ததாக கூறினார். இரு நாடுகளுக்கிடையே தூதரக உறவை நிறுவியதன் நாற்பதாவது ஆண்டு கொண்டாடப்படுவதை நினைவு கூர்ந்த பிரதமர் பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு, ஆற்றல், விண்வெளி தொழில்நுட்பம், கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு உள்ளதை குறிப்பிட்டார். நீண்டகால அடிப்படையில் புரூனேயிலிருந்து இயற்கை எரிவாயு துறை சார்ந்த ஒத்துழைப்பை மத்திய அரசு எதிர்நோக்கி இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இப்பேச்சுவார்த்தையின் போது இரு நாடுகளுக்கிடையே விண்வெளி துறை சார்ந்த ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகியுள்ளன. புரூனே பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் இன்று சிங்கப்பூர் புறப்படுகிறார். அந்நாட்டு பிரதமர் லாரன்ஸ் வாங்கின் அழைப்பின் பேரில் அங்கு செல்லும் பிரதமர் அந்நாட்டு அதிபர் தர்மன் சண்முகரத்தினம், மூத்த அமைச்சர்களை சந்தித்து ஆலோசனை மேற்கொள்கிறார். சிங்கப்பூர் நாட்டின் வர்த்தக தலைவர்களையும் பிரதமர் சந்தித்து பேச உள்ளார். பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு ஆகிய துறைகளில் சிங்கப்பூருடன் இந்தியா வலுவான ஒத்துழைப்பை கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தில்லி யூனியன் பிரதேசத்தின் ஆணையம் மற்றும் வாரிய உறுப்பினர்களை துணைநிலை ஆளுநர் திரு வினய்குமார் சக்சேனா நியமிக்கலாம் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அனுமதி அளித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவிக்கை வெளியிட்டதை அடுத்து இந்நடவடிக்கை. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகளில் பதக்கங்களை வென்ற சரத்குமார், மாரியப்பன் தங்கவேலு, அஜித் சிங், சுந்தர் சிங் ஆகியோருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ரியோ ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம், இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக்கில் வெள்ளிப்பதக்கம், தற்போது வெண்கலப் பதக்கம் என தொடர்ச்சியாக பதக்கம் வெல்லும் மாரியப்பனின் உறுதியான விளையாட்டு திறனை கண்டு நாடு பெருமை அடைவதாக குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் மூன்றாவது முறையாக பாராலிம்பிக்ஸில் பதக்கம் வென்றுள்ள மாரியப்பன் தனது சாதனைகளால் பலருக்கும் ஊக்கமாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இன்று நடைபெறும் பாராலிம்பிக் குண்டு எறிதல் இறுதிச் சுற்றில் இந்திய வீரர்கள் பங்கேற்கின்றனர். துப்பாக்கி சுடுதல், வில்வித்தை பிரிவுகளிலும் இந்திய வீரர்கள் இன்று களம் காண்கின்றனர். இப்போட்டிகளில் இந்தியா இதுவரை மூன்று தங்கம், ஏழு வெள்ளி, பத்து வெண்கலம் என இருபது பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் பத்தொன்பதாவது இடத்தில் உள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நடப்பு நிதியாண்டில் ஏழு சதவிகிதமாக இருக்கும் என உலக வங்கி கணித்துள்ளது. இது தொடர்பாக உலக வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி உயரும் என்றும் உலகில் நிலவும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் மத்தியில் இந்திய பொருளாதாரம் வலிமையானதாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச வர்த்தகத்திலும் இந்தியாவின் நிலைப்பாடு உயரும் என்றும் இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் மூன்றாம் கட்டமாக நாற்பது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறும் வாக்குப்பதிவிற்கான தேர்தல் அறிவிக்கை நாளை வெளியிடப்படுவதையொட்டி வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. அதேபோல் ஹரியானா மாநிலத்தில் மொத்தமுள்ள தொண்ணூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுவதையொட்டி வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. சென்னையில் முதலாவது உலகளாவிய திறன் மையம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் அஷ்யூரன் நிறுவனத்துடன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் சிக்காகோவில் இன்று கையெழுத்தானது. மேலும் இருநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் சென்னையில் ஈட்டன் நிறுவனத்தின் உலகளாவிய பொறியியல் மையம் நிறுவுவதற்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு விடுக்கும் வகையில் முதலமைச்சர் மேற்கொண்டுள்ள அமெரிக்க பயணத்தின் அடுத்த கட்டமாக சிக்காகோ நகரில் பல்வேறு நிறுவனங்களுடன் முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாநில இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று நடைபெற்றது. மாநில அமைச்சர்கள் திரு கே என் நேரு, திரு தாமோ அன்பரசன், திரு சேகர் பாபு மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்ற இக்கூட்டத்தில் பருவமழைக்கு முன் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தும் அதன் முன்னேற்றம் குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது.
அரியலூர் மாவட்டத்தில் மூன்று கோடியே முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலைய கட்டிடங்களை மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இன்று திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு மாநிலத்தில் கட்டுக்குள் உள்ளதாக கூறினார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நான் முதல்வன் திட்டம் தொடர்பான மாநில மாநாடு இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் மாணாக்கரிடையே திறன் மேம்பாட்டின் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார்.
ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் நான் சொன்னது பொருளாதாரம். ரெண்டாவது, இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ஒரு மாணவனுக்கு கொடுக்கறதுனால, ஒரு கேரக்டரை பில்ட் பண்றதுனால அவனுக்கு கிடைக்கக்கூடியது வந்து அதிகாரம். அதிகாரம் என்பது ஒருவர் தன்னை பற்றி அவர்கள் வந்து அவர்கள் வளர்த்து கொண்ட திறமையினால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஸ்கில் டெவலப்மெண்ட்னால வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த இரண்டையும் தாண்டி அதிகப்படியான மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் இன்றைய காலகட்டத்தில் வந்து சமூக பார்வை.
இளநிலை கால்நடை மருத்துவ படிப்பிற்கான நேரடி கலந்தாய்வு சென்னை வேப்பேரி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் இன்று தொடங்கியது. தமிழகத்தில் பதினோராம் வகுப்பு பயிலும் மாணாக்கர் மாதந்தோறும் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் உதவித்தொகை பெறுவதற்கான தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வுக்கு நாளை முதல் இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. இத்தேர்வுகள் வரும் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குரூப் இரண்டு தேர்வுக்கான நுழைவுச் சீட்டுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ளன. T N P S C dot G O V dot I N இணையதளத்தில் தேர்வர்கள் இதனை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறந்துவிடப்படும் உபரி நீரின் அளவு இன்று இருபதாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது கன அடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு சுமார் பதினேழாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து உள்ளது. இதனிடையே கர்நாடக அணைகளான கபினி, கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து வினாடிக்கு சுமார் இருபதாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது கனஅடி தண்ணீர் காவிரி ஆற்றில் உபரி நீராக திறந்துவிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து வினாடிக்கு பதிமூன்றாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது கனஅடி தண்ணீரும், கபினி அணையிலிருந்து வினாடிக்கு சுமார் ஏழாயிரம் கனஅடி தண்ணீரும் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
சுங்கச்சாவடி கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும், மணல் குவாரிகளை உடனடியாக திறக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் உள்ளிட்ட அமைப்புகள் சார்பில் நாமக்கல்லில் போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் இன்று கைது செய்தனர். திருப்பத்தூர் சிங்காரப்பேட்டை பகுதியில் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட உயர்மட்ட பாலத்தை ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் இன்று ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் சார்பில் நவீன சலவை அகம் அமைக்க மானியம் அமைக்கப்பட்டு வருவதாக ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார்.
புதுக்கோட்டை நகர எரிவாயு திட்ட பணிகளின் முன்னேற்றம் குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆட்சித்தலைவர் திருமதி அருணா தலைமையில் இன்று நடைபெற்றது. இத்திட்டங்களை பொதுமக்களுக்கு விரைவாக கொண்டு சேர்த்திட அலுவலர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார். நெல்லை வேளாண் விற்பனை கூடம், வண்ணாரப்பேட்டை நெல்லையப்பர் கோவில், தாமிரபரணி ஆற்றுப்பாலம் ஆகியவற்றை தமிழ்நாடு சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர். சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் பகுதியில் தனியார் பட்டாசு ஆலையில் இன்று நேரிட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். தைப்பே ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதி சுற்றுக்கு இந்தியாவின் சதீஷ்குமார் கருணாகரன், சங்கர் முத்துசாமி சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னேறியுள்ளனர். இன்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டங்களில் சதீஷ்குமார் தாய்லாந்தின் கண்டாஃபர்னையும் சங்கர் முத்துசாமி பின்லாந்தின் ஜொயாக்கிமையும் வென்றனர். மகளிர் இரட்டையர் காலிறுதியில் இந்தியாவின் ருட்டபர்ணா ஸ்வேதபர்ணா இன்று களமிறங்குகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா புரூனை நாடுகளுக்கு இடையேயான இருதரப்பு உறவுகள் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு சுல்தானுடன் இன்று பேச்சுவார்த்தை மேற்கொண்டார். உலகளாவிய திறன் மையம் சென்னையில் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் சிக்காகோவில் கையெழுத்தானது. வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாநில அரசின் சார்பில் சென்னையில் இன்று நடைபெற்றது. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறந்துவிடப்படும் உபரி நீரின் அளவு இன்று இருபதாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது கன அடியாக அதிகரித்துள்ளது. தைப்பே ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதி சுற்றுக்கு சதீஷ்குமார் கருணாகரன், சங்கர் சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.